السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்கும் அன்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் உலகத்தின் பல இடங்களிலிருந்தும் இந்த வகுப்பிலே பயனடைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா நம்முடைய இந்த கல்வியை இம்மைக்கும் மறுமைக்கும் பயனுள்ள கல்வியாக ஆக்கி அருள்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு, அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகள் என்கிற இந்த தொடர் வகுப்பில் இன்று இன்ஷா அல்லாஹ் நபித்தோழர்களில் மிக முக்கியமான ஒருவராகிய ஸைத் பின் ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஸைத் பின் ஹாரிதா என்கிற நபித்தோழர் ஹிஜ்ரத்திற்கு முன், அதாவது ஹிஜ்ரத் போவதற்கு நாற்பத்தி மூன்று வருடங்களுக்கு முதல் பிறந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள் மக்காவிலே. இவர் கல்பி என்கிற கோத்திரத்தைச் சேர்ந்தவர். அதனால் இவரை ஸைத் பின் ஹாரிதா அல் கல்பி என்று சொல்வார்கள். ஸைத் பின் ஹாரிதா அல் கல்பி. அதே நேரத்தில் இவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆரம்பத்திலே ஏற்றுக்கொண்ட மூமின்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத், அதாவது மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்வதற்கு முதல் தாயிஃபுக்கு ஒரு பயணம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற வரலாறு எல்லோருக்கும் தெரியும். தாயிஃபிலே பனு சகீஃப் என்கிற கோத்திரத்தினர் இருக்கிறார்கள். அந்த கோத்திரத்தினரை தாவா செய்வதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபை நோக்கி போகிறார்கள். அப்படி போகும்போது தனக்கு துணையாக இந்த ஸைத் பின் ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து கொண்டார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயிதை பார்த்து இவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள், யா ஜெயித் அந்த மௌலாய வ மின்னி வ இலைய வ அஹப்புல் கௌமி இலைய. ஜெயிதே, நீ என்னுடைய அடிமை. ஏனென்றால் இவர் ஜாஹிலிய காலத்தில் அடிமையாக இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பொறுப்பில் இவரை வைத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதே போல என்னில் உள்ளவர் நீ, எனக்குரியவர், உன்னுடைய சமுதாயத்தில் எனக்கு மிகவும் விருப்பமானவர் நீ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜெயிதை பார்த்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கிற மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னவென்றால், அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சில சஹாபாக்களை மறைமுகமாக சுட்டி காட்டுகிறார். சில சஹாபாக்களுடைய விஷயத்தில் குர்ஆன் வசனங்கள் இறக்கியிருக்கிறார். ஆனால் குர்ஆனிலே பெயர் சொல்லப்பட்ட ஒரு சஹாபி என்றால் அது இந்த ஸைத் பின் ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹுதான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சூரத்துல் அஹ்ஸாப் என்கிற அத்தியாயத்தில் இவருடைய பெயர் பலம்மா கலா மின்ஹா ஜெய்துன் வத்ரா, அவருடைய திருமணத்தை பற்றி சொல்லுகிற போது அவருடைய பெயரை அல்லாஹு தஆலா சொல்லுவதை நாம் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கிற ஒரு சிறப்பாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஜெயித் இப்னு ஹாரிதாவை பற்றி நாம் படிக்கிற போது வேறு சில ஜெயிதுகளும் இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரன் ஜெயித் இப்னுல் ஹத்தாப் என்ற ஒருவர் இருக்கிறார், அவர் வேறொருவர். அதே போல குர்ஆனை தொகுப்பதிலும் ஒன்று சேர்ப்பதிலும் ஈடுபாடு காட்டிய ஒரு ஜெயித் இருக்கிறார், அவர் ஜெயித் இப்னு தாபித். அவர்கள் வேறு நபித்தோழர்கள், இவர் ஸைத் பின் ஹாரிதா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஸைத் பின் ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு ஜெய்னப் பின் ஜஹ்ஷ் என்கிற அவர்களுடைய நெருக்கமான உறவுக்கார பெண்ணொன்றை திருமணம் முடித்து கொடுத்திருக்கிறார்கள். ஜெய்னப் பின் ஜஹ்ஷ் என்கிற பெண்மணியை. அந்த நேரத்தில் ஜெயித் இப்னு ஹாரிசா ரதியல்லாஹு அவர்கள் அடிமையாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஜெய்னப் பின் ஜஹ்ஷ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த பெண்மணியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய தாய் ஜெய்னப் பின் ஜஹ்ஷுடைய தாய் உமைமா, அதாவது அப்துல் முத்தலிபுடைய மகள் உமைமா தான் இந்த ஜைனப் பின் ஜஹ்ஷனுடைய தாயாக காணப்படுகிறார்கள். உமைமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமி. உமைமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமி. அப்ப மிக நெருக்கமான அந்த பெண்ணை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயிதுக்கு திருமணம் முடித்து கொடுக்க விரும்பினார்கள். அதனால் ஜெயித் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நேசத்திற்குரியவராகவும் அன்புக்குரியவராகவும் இருந்தார். ஒரு கட்டத்தில் ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அந்த திருமணத்தை விரும்பாமல் போனதாக வரலாறு நமக்கு சொல்கிறது. அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடிமை, மேற்குடி மக்கள் என்கிற அந்த மனநிலையில் இருந்து இந்த சமுதாயத்தை விடுவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஜெய்னபிடம் போய் நீ ஜெய்தை திருமணம் முடித்துக்கொள் என்று சொன்னபோது ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் சற்று பின்வாங்கினார். அந்த நேரத்தில் சூரத்துல் அஹ்ஸாபுடைய முப்பத்தி ஆறாவது வசனம் இறங்கியதாக இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா போன்ற சில தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த வசனத்திலே வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம் வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ضل ضلالا முபீனா என்று வருகிறது. அதாவது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஒரு விஷயத்தில் தீர்ப்பு வழங்கிவிட்டால் முஃமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ அதில் மாற்று அபிப்பிராயம் கொள்வதற்கு உரிமை கிடையாது. யார் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாறு செய்கிறாரோ அவர் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார் என்கிற அந்த வசனம் இறங்கியதாக சொல்கிறார். இப்போ இந்த வசனம் இறங்கியதும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஜெயித் ரலியல்லாஹு அவர்களை திருமணம் முடிக்க முன்வந்ததாக தப்சீர் ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருமணம் நல்லபடி நடந்தேறியது. இரண்டு பேரும் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இரண்டு பேருக்கும் இடையில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் உருவாக ஆரம்பிக்கிறது. இந்த வேளையில் தான் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜெய்னபை தலாக் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. ஜெய்னபை ஜெயித் தலாக் சொன்ன பிறகு அல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜெய்னபை மணந்து கொள்ள உத்தரவிடுகிறார். இதற்குள் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஏற்கனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்ததனால் மக்கள் ஸைத் இப்னு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மதுடைய மகன் ஜெயித் என்று பேச ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனபை தலாக் சொன்னதும் முடிக்க முன் வந்ததை சிலர் மகனுடைய மனைவியை திருமணம் முடிக்கப் போகிறார் என்கிற ஒரு தேவையில்லாத விமர்சனத்தை முன்வைத்தார்கள். இந்த வேளையில்தான் அல்லாஹு தஆலா சட்டத்தை இறக்குகிறான். அதாவது உத்ஊஹும் லி ஆபாஇஹிம், அவர்களை அவர்களுடைய தந்தைகளுடைய பெயரை கொண்டு அழையுங்கள். அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜெயித் மகன் கிடையாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜெயித் மகன் கிடையாது. ஜெயிதுடைய தந்தை ஹாரிதா. எனவே ஸைத் பின் முஹம்மது என்று அழைக்காமல் ஸைத் பின் ஹாரிதா என்றே நீங்கள் அழையுங்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி, அந்த தபன்னி, வேறொருவருடைய குழந்தையை நம்முடைய குழந்தையாக ஆக்குகிற அந்த அந்த முறையை அல்லாஹு தஆலா கண்டிக்கிறார். அது ஹராம். இதை தபன்னி என்று சொல்வார். ஒருவருடைய குழந்தையை நாம் எடுத்து பராமரித்து வளர்ப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி வளர்க்கும் போது மார்க்க வரையறைகள் சட்டங்களை பேணி நாம் வளர்க்கலாம். ஆனால் ஒரு பிள்ளையை நாம் எடுத்து வளர்க்கிற போது அந்த பிள்ளையை நம்முடைய பேரை கொண்டு நாம் அழைக்க முடியாது. இப்போ அப்துல்லா என்கிற ஒரு பிள்ளையை நான் எடுத்து வளர்க்கிறேன் என்றால் அந்த பிள்ளையினுடைய தந்தையினுடைய பேரோடு தான் அந்த பிள்ளையை அறிமுகப்படுத்தி கொண்டு வர வேண்டுமே தவிர என்னுடைய பேரோடு அந்த குழந்தையை நான் அறிமுகப்படுத்தக்கூடாது. என்றால் நான் பெற்ற குழந்தை கிடையாது. அதிலே நிறைய மார்க்க சட்டங்கள் இருக்கின்றன. இந்த அஜ்னபி மஹரம் சிக்கல் இருக்கிறது. அதே போல சொத்து பங்கிட்டு சிக்கல்கள் இருக்கின்றன. எனவே ஒரு குழந்தையை எடுத்து வளர்க்க முடியும், ஆனால் அந்த குழந்தையை நம்முடைய குழந்தையாக ஆக்க முடியாது. மஹரம் நிலையை உருவாக்குவதற்காக, அஜ்னபியத்தை போக்கி மஹரம் நிலையை உருவாக்குவதற்காக தேவை என்றால் பால்குடி உறவை ஏற்படுத்தலாம். நம்முடைய மனைவி பால் கொடுக்கக்கூடிய நிலையிலிருந்து அந்த குழந்தையை எடுத்து பால் கொடுக்க வைத்து விட்டோமாக இருந்தால் அந்த குழந்தை நமக்கு பால்குடி குழந்தையாக, நாம் பால்குடி தந்தை தாயாக மாறிவிடுவோம். ஆனால் வளர்க்கிற குழந்தை நம்முடைய குழந்தையாக மாற முடியாது. இதை ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வரலாற்றின் மூலம் அல்லாஹு தஆலா நமக்கு ஏற்படுத்துகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் ஜைனப் பின் ஜஹ்ஷை தலாக் சொல்லி இத்தா முடிந்ததும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை திருமணம் செய்து கொள்கிறார்கள். இவ்வாறு திருமணம் செய்து கொண்டதை பற்றி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லும்போது இப்படி சொல்லுகிறார்கள். ஏனைய மனைவிமாரை பார்த்து சொன்னார்கள், ஜவ்வஜ குன்ன அஹாலி குன்ன, உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தினர் தான் திருமணம் முடித்து தந்தார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏனைய மனைவியரை பார்த்து ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், உங்களுடைய குடும்பத்தினர் தான் உங்களுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். வஸவ்வஜனி அல்லாஹு தஆலா மின் ஃபௌகி சப்இ சமாவாத், ஆனால் எனக்கோ ஏழு வானங்களுக்கு மேலிருந்து அல்லாஹ் திருமணம் முடித்து தந்தான் என்று ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமையாக சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கிற செய்தியை புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே இந்த ஜெயித் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. எப்படி என்றால், அவர்களுடைய திருமண நிகழ்வு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்திய பிறகு வலிமா ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த வலிமாவை உண்டு விட்டு சஹாபாக்கள் அங்கே அமர்ந்து நிற்கிறார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா சூரத்துல் அஹ்ஸாபினுடைய ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை இறக்குகிறார். இது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு சிறப்பாக உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு குடும்ப வாழ்க்கையை ஆரம்பித்த அன்று காலையில் தான் ஹிஜாபுடைய வசனங்கள் இறங்கியது. இதுவும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்குரிய சிறப்பு என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியாக இருந்த ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவர் தலாக் சொல்லி இத்தா முடிந்த பிறகு தன்னுடைய மனைவியாக ஆக்கி கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலிருந்து முதலில் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற நபித்தோழர்களுள் ஒருவராக அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். தாயிஃபிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்றது அவர்களுடைய ஒரு முக்கியமான சிறப்பு. அதே போல மக்காவிலே முஸ்லிம்களுக்கு முஷ்ரிக்குகளுடைய கொடுமைகள் அதிகரித்த போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செல்வதற்கு, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்வதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அந்த வகையில் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற முதல் குழுவில் இடம்பெறுகிறார்கள். மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு மக்காவில் இருந்து ஹிஜ்ரத் வந்த முஹாஜிர்களையும் மதீனாவில் இருந்து கை கொடுத்த அன்சார்களையும் சகோதரர்களாக ஆக்கினார்கள். அவர்களில் ஒருவர் இவர்களில் ஒருவர் என்று சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த வகையில் ஸைத் பின் ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில் சகோதரத்துவத்தை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தான போது ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில் சகோதரத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். இப்போ ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உடைய தந்தையின் சகோதரர், அவரை சகோதரராக்கிறார்கள். அதே போல உசைத் இப்னு ஹுதைர் மதீனாவில் இருந்த மிக முக்கியமான ஒருவர், நிஅமர் ரஜுல் உசைத் இப்னு ஹுதைர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவரை சகோதராக ஆக்கியிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த வகையில் மதீனாவுக்கு வந்த இந்த வகையில் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்த ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் தன்னுடைய பணிகளை மிக சிறப்பாக செய்தார்கள். குறிப்பாக அவர்கள் ஜிஹாதுகளில் கூடுதல் கவனம் செலுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிதுமத் செய்வதிலே கூடுதல் ஈடுபாடு காட்டினார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இரண்டு தடவைகள் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அமீராக நியமித்திருக்கிறார்கள். இரண்டு பிரயாணங்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றபோது அந்த ரெண்டு சந்தர்ப்பங்களில் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அமீராக மதீனாவிலே நியமித்திருக்கிறார்கள். அதே போல அவர்கள் அனுப்பிய பல படைகளுக்கு, குழுக்களுக்கு தலைவராகவும் ஸைத் பின் ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பியது என்பது ஸைத் பின் ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கிற சிறப்பாக அடையாளப்படுத்தப்படுகிறது. சலமா இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஏழு யுத்தங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஸைத் பின் ஹாரிசாவோடு உன் ஒன்பது யுத்தங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். அவற்றில் அந்த யுத்தங்களுக்கு எங்களுக்கு தலைவராக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் பின் ஹாரிசாவை ஆக்கினார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த ஸைத் பின் ஹாரிசாவை சுவர்க்கத்தை கொண்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் கூறியிருக்கிறார்கள். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா தன்னுடைய சஹீஹுல் ஜாமி என்கிற கிரந்தத்தில் குறிப்பிடுகிற ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், தஹல் துல் ஜன்னா, நான் மிஅராஜ் சென்ற போது சுவர்க்கத்திற்குள் நுழைந்தேன். ஃபஸ்தக்பலனி ஜாரியத்துன் ஃபஸ்தக்பலத்னி ஜாரியத்துன் ஷாப்பா, ஒரு வாலிப பெண்மணி என்னை வரவேற்றாள். ஃபகுல் துலிமன் அந்தி, அந்த பெண்ணிடத்தில் நான் கேட்டேன், நீ யாருக்குரியவள் என்று. காலத் லி ஸைத் பின் ஹாரிதா, நான் ஸைத் பின் ஹாரிசாவுக்குரிய சோடி என்று அந்த பெண் சொன்னதாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிற இந்த செய்தியை ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா தன்னுடைய சஹீஹுல் ஜாமி என்கிற கிரந்தத்திலே குறிப்பிடுவதை நாம் இங்கே கவனிப்பது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த ஸைத் பின் ஹாரிதா ரதியல்லாஹு அன்ஹு சில ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். மதீனாவிலே பல பொறுப்புகளிலே இருந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு பல யுத்தங்களிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உருவா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்தா என்கிற இடத்திற்கு ஒரு படையை அனுப்புகிறார்கள் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு. அந்த படைக்கு தலைவராக ஸைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். ஸைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தலைவராக ஆக்கிவிட்டு முக்தாவுக்கு செல்லுகிற அந்த படைக்கு ஸைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆக்கிவிட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் உசீப ஸைதுன் ஃபஜஅஃபர் இப்னு அபி தாலிப், இந்த யுத்தத்தில் ஸைத் பின் சாபித் பாதிக்கப்பட்டால், கொலை செய்யப்பட்டால் ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் தலைமை தாங்கட்டும். ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் கொலை செய்யப்பட்டு விட்டால் அப்துல்லாஹிப்னு ரவாஹா அலன்னாஸ், அப்துல்லாஹிப்னு ரவாஹா மக்களுக்கு தலைமை தாங்கட்டும் என்று சொல்லி சுமார் மூவாயிரம் படையோடு ஸைத் பின் ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில் முக்தாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த படையை அனுப்பி வைத்தார்கள். சுப்ஹானல்லாஹ், இந்த படை அங்கு சென்று போராடியதில் முதலில் ஸைத் பின் ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு பிறகு அமீராக ஜாஃபர் பின் அபி தாலிப் பொறுப்பேற்கிறார். அவரும் கொலை செய்யப்பட்ட பிறகு அப்துல்லாஹிப்னு ரவாஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பேற்கிறார்கள். இவர்களுடைய அந்த நிகழ்வை மதீனாவிலே மிம்பரில் வைத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது வஹி மூலம் அல்லாஹு தஆலா இவர்களுடைய வஃபாத் செய்தியை அறிவித்து விட்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே இந்த ஸைத் பின் ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணியில், அவர்களுடைய தாவா பணியில், சமூக உருவாக்க பணியில் மிக பக்கபலமாக நின்ற ஒருவராக காணப்படுகிறார்கள். இவ்வாறு பல சேவைகளை செய்து கடைசியிலே ஷஹீதாக அல்லாஹ்விடத்திலே சென்ற ஒரு நபித்தோழராக காணப்படுகிறார்கள். இவர்களை ஹிப்பு ரசூலில்லா, அல்லாஹுடைய நேச அல்லாஹுடைய தூதரின் நேசத்திற்குரிய ஒருவர் என்று வரலாறு அடையாளப்படுத்துகிறது. அதற்கு பிறகு அவர்களுடைய மகன் உசாமா ரதியல்லாஹு அன்ஹு, உசாமா இப்னு ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை பெறுகிறார். எனவே உசாமாவை சொல்லும் போது ஹிப்பு ரசூலில்லா வபுனு ஹிப்பி ரசூலில்லா, உசாமா அல்லாஹுடைய தூதரின் அன்புக்குரியவர், அன்புக்குரியவரின் பிள்ளை என்கிற சிறப்பை ஹிப்பு ரசூலில்லா வபுனு ஹிப்பி ரசூலில்லா என்கிற சிறப்பை பெற்றார். இது ஸைத் பின் ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் கிடைத்த ஒரு சிறப்பாக காணப்படுகிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஸைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பார்த்த அந்த படிப்பினைகளை நம்முடைய வாழ்க்கையிலும் எடுத்து நடக்க நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.